அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில எச்இடி எக்ஸாம் பத்தின முக்கியமான அப்டேட்டை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாங்க சோ டிஆர்பியில் அதிரடியாக வேகன்சிஸ் உயர்த்தப்படுமா என்ற கேள்விக்கு இது சம்பந்தப்பட்ட சில தகவல்கள் நமக்கு வந்துட்டு இருக்கு இது எந்த அளவுக்கு உண்மையா அப்படின்னு தெரியப்படலை இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட தகவல்களை சொல்லணும் இது சம்பந்தப்பட்ட செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் என்பதற்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் இந்த அந்த செலக்ஷன் லிஸ்ட் வெளியிட்ட போது அதுல வந்து நீங்க பார்த்திருக்கலாம் அப்படியே ஒரு சில விஷயங்கள் எல்லாமே சில போஸ்டிங்ஸ்ல போஸ்டிங் இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் அதாவது கேட்டகிரியில த்ரீஸ்ல த்ரீஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் அதாவது கேட்டகிரி த்ரீல இருக்கக்கூடிய நபர்களுடைய பெயர் வந்து செலக்ட் பண்ணாம இருந்தாங்க அதன் பிறகு மீண்டும் அது ஆகி சம்பந்தப்பட்ட கோரிக்கை இருக்கக்கூடிய நபர்களில் பெயர் வச்சிருந்தாங்க பிறகு அது ஒரு இஷ்யூவாக கொண்டு வந்த பந்து கோரிக்கை வைக்கப்பட்ட பிறகு நேரடியாக அங்க அலுவலகத்தில் அலுவலகத்துல தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது இது சம்பந்தப்பட்ட செய்திகளும் வெளியாகணுங்க இதனைத் தொடர்ந்து இப்போ அந்த லிஸ்டை வந்து பாத்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணி வெளியிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்க இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம் இப்போ சிவி செகண்ட் லிஸ்ட் வெளியிடுவாங்களா அப்படின்ட்டு இன்னொரு கேள்வி இருக்கு சிவி லிஸ்ட பத்தி இன்னும் கொஞ்சம் வெளியிடுவாங்களா அகைன் வந்து இன்னும் சம்பந்தப்பட்ட போஸ்டிங் எல்லாமே கொடுப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போஸ்டிங் இருக்குன்னு சொன்னாங்களே இது சம்பந்தப்பட்ட அப்படின்ற அந்த ஆனுவல் பிளானர்ல ரிலீஸ் பண்ணி வேகன்சிஸ் உயர்வு சம்பந்தப்பட்ட அறிவுக்கு பிறகுதான் செகண்ட் லிஸ்ட் நடக்க வாய்ப்புகள் இருக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரத்துல பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது என்னதான் சொன்னாலும் இந்த அளவுக்கு ஏற்றுக்கிற அளவுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியுது எனக்கும் அதுதான் தெரியுது ஸோ அடுத்த வாரம் இப்ப வர இருக்கிற இந்த ஜூன் பத்தாம் தேதிக்கு மேல வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க நண்பர்களே இது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு தெரியவில்லை இது சம்பந்தப்பட்ட தகவல் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டை பண்ணலாங்க ஸோ இப் எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல செகண்ட் சி அப்படின்றது வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு ஸோ பிஜி அந்த பிஆர்டியில் இதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் இந்த மாதிரியான விஷயமும் நடக்கல மற்ற பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தோட கம்பேர் பண்ணும்பொழுது பொழுது மற்றும் வேக்கன்சிஸ் வேகன்சிஸ் ஆல்ரெடி முதல்லையே அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயே சம்மந்தப்பட்ட அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க ஸோ இப்படி குறிப்பிடுறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயந்தான் அதனால் வேகன்சிஸ் உயர்த்த உயர்த்தணும் ஸோ ஒரு குறைந்தபட்சம் ஒரு பன்னிரெண்டாயிரம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாருமே போடுறாங்க அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை தான் இருந்தாலும் அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் என்ன இது வந்து அரசு தான் முன்னறி அறிவிக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறையா இருக்குது ஸோ அந்த சந்தேகத்தில் டவுட்ல அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன் இப்ப ஒரு சில தகவல்கள் கேள்வியாக இந்த தகவலை உங்களுக்கு சொல்றது தான் ஸோ கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்கிறேன் விரைவில் செகண்ட் செலக்ஷன் வெளியாகும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க நம்ம சேனலை ごめん。